நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போனால், தல அஜித்குமாரோட நடிப்பில் வெளியாக இருந்த விடாமுயற்சி திரைப்படத்துடைய டே 1, டே 2, டே 3 3 நாளுடைய வசூல் வந்து எவ்வளோ பெற்றிருக்காங்க அப்படின்னு உள்ள டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட வந்து 100 கோடியை வந்து இந்த படங்கள் வந்து நெருங்கி கொண்டு வருதுங்க. இந்த படத்தோடைய முதல் நாள் வசூல் எவ்வளவு, ரெண்டாவது நாள் வசூல் எவ்வளவு, மூன்றாவது நாள் வசூல் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டே 1 நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 25 கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை வந்து பெற்றிருக்குதுங்க. ஆனால் வேர்ல்டு வைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் எல்லாமே கலெக்ஷன் பண்ணி 42 கோடி வரைக்கும் முதல் நாள் வந்து வசூலை வந்து இது பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு திரையரங்கில் மட்டும் 42 கோடி ரூபாய் வந்து பெற்றிருக்காங்க. அதில் தமிழ்நாடு திரையரங்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா 25 கோடிங்க. வேர்ல்டு வைடில் ஃபுல்லாகவே வந்து நம்ம சேர்த்து பார்க்கும்போது 42 கோடி ரூபாய்க்கு மொத்தமாக வந்து ஓடி இருக்குதுங்க முதல் நாள் வந்து. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா 25 கோடி ரூபாய்க்கு வந்து வேர்ல்டு வைடில் வந்து ஓடி இருக்கிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க படக்குழு வந்து. மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து 29 கோடி ரூபாய்க்கு வந்து வேர்ல்டு வைடில் வந்து ஓடி இருக்கிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தமாக சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 96 கோடி, கிட்டத்தட்ட 100 கோடி பக்கத்தில் வந்து இந்த திரைப்படம் வந்து பெற்றிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு திரையரங்கு மட்டும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 60 கோடி ரூபாய் வரைக்குமே வந்து வசூல் சாலதை வந்து புரிஞ்சிருக்கதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க படக்குழுவினர் வந்து. இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து இது முதல் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. வெளியாக இருந்த திரைப்படத்தில் வந்து மகிழ் திருமேனி அருமையான படைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. ரசிகர் மத்தியில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப வந்து லேக் ஆகுது, செகண்ட் ஹாஃப் தான் அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒர்த்துன்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து சாதாரண மனிதனோட கதையை தான் மையமாக வச்சு இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அஜித்தோடைய மாசை வந்து நீங்கள் எதிர்பார்த்தோ இல்லைனா அஜித்தோட படத்தை வந்து நீங்கள் எதிர்பார்த்து பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். சாதாரண ஒரு படத்தை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து அந்த படத்தில் வந்து தலை அஜித் குமார் வந்து நடிச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த படத்தை வந்து நடிச்சிருக்கிறதாங்க இந்த விடாமுயற்சி திரைப்படம். சாதாரண அதாவது மைய கருத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு ஏற்படுற ஒரு கருத்து வேறுபாடு காரணத்தினாலையும் பின்னர் வந்து அவங்க பிரிய போகும்போது சின்ன பின்ன ஒரு காரணத்தினால வந்து அவங்க பிரிவு வந்து காணாமல் போகிற மாதிரியும் அந்த காணாமல் போன மனைவி வந்து பாசத்துடன் வந்து எப்படி தேடி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற இதை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு லைக்கா நிறுவனத்துக்கு வந்து எக்கச்சக்கமான லாஸ் திரைப்படங்கள் வந்து கிடைக்கப்பட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு வந்து விடாமுயற்சி திரைப்படத்தின் மூலம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லாபத்தை ஈட்டுற மாதிரிப்பட்ட ஒரு படம் கிடச்சிருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் இந்த திரைப்படத்தில் அஜித் குமார் மற்றும் திரிசா கிருஷ்ணன் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் சர்ஜா மற்றும் ரெஜினா கசாண்ட்ரா வந்து ரெண்டு பேருமே அவங்களும் வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நடிச்சிருக்காங்க. ஆரவ் வந்து ஒரு சிறப்பு காட்சியில் வராங்க. அவங்களுமே வந்து நடிக்க வேண்டிய இடத்துல வந்து கரெக்டாக வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படத்தில் வந்து இவங்க எந்தெந்த பார்ட்டில் வந்து எப்படி நடிக்கணுமோ அந்தந்த பார்ட்டுக்கு வந்து கரெக்டாக நடிச்சு கொடுத்துருக்காங்க. அனிருத் ரவிச்சந்திரனோட இசையமைப்பு தாங்க இந்த படத்துக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு பூஸ்ட்னு சொல்லி ஆகணும். சின்ன சின்ன மியூசிக்கள் வந்து இந்த திரைப்படத்தில் போட்டிருந்தாலும் எங்கே போடணுமோ அந்த இடத்துல வந்து பக்காவாக செட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பாட்டுமே நீங்கள் வந்து என்னைக்குமே விடாமுயற்சி சாங் வந்து ரொம்பவுமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. காதல் திருமணத்தில் நடக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளத்தை வந்து மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு வெளியாக இருந்த திரைப்படத்தில் வந்து ஒன் டைம் வாட்சபிள் மூவின்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் 750 நாட்கள் கழித்து கிட்டத்தட்ட 2 வருடங்கள் கழித்து வெளியான விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து அஜித்தை நீங்கள் பார்க்கணுன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒன் டைம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வாட்சபிளாக வந்து பார்க்கலாங்க.
விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து உங்களை யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.